அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த வீடியோ மிக மிக முக்கியமானதாகவே இருக்க போகுதுங்க. அதாவது யாருக்கெல்லாம் வந்து பண தேவை அதிகமாக இருக்கோ, பணம் வந்து வீட்டில் தங்க மாட்டேங்குது, கையில் பணம் நிற்க மாட்டேங்குது, மேலும் எப்போ பார்த்தாலும் வரவுக்கு மீறிய செலவு இருக்குது, கொடுத்த இடத்துலேருந்து திரும்ப தகுந்த சமயத்துக்கு பணம் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வரவேண்டிய பணத்தில் நிறைய தடைகள் இருக்குது அப்படின்னுட்டு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடு ட்ரை பண்ணீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இம்மீடியட்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வெறும் பணத்துக்கு மட்டும்தானா, மற்ற விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு நிறைய தேவைப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா கணவர் வந்து என் கூட சரியாக பேசுறதில்ல, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, தொழிலில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது, மன ரீதியான நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் சரி செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொல்கிற இந்த சுவிட்ச் வேர்டுக்கு எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய தன்மை வந்து உண்டு. நீங்கள் மனசில் எதை நினச்சிட்டு கேட்குறீங்களோ அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேற்றி தரும். இதை நீங்கள் எழுதும் போதோ சொல்லும் போதோ உங்களுடைய எந்த மாதிரி இன்டென்ஷனாக இருந்தாலும் சரி, எது உங்களுக்கு சீக்கிரம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை சொல்வதன் மூலமாக சீக்கிரமாகவே உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறிடும் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனைக்கு சீக்கிரமாக தீர்வு கிடைக்கணும், அதாவது ஒரு எமர்ஜென்சியாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் வந்து இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்து இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைமில் பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருந்தாலும் தாராளமாக இந்த வேர்டை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் இப்போ நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன், வெளியில் தங்கி இருக்கேன், அம்மாவுடைய வீட்டில் இருக்கேன், சொந்தக்காரங்களோட ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கேன், அங்கேருந்து இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே இந்த முறையை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். அடுத்து ஒரு சந்தேகம் வரும், இன்றைக்கே தான் செஞ்சாகணுமா அப்படின்னுட்டு. இன்றைக்கே தான் செஞ்சாகணும் அப்படின்ட்டுலாம் எந்த அவசியமுமே கிடையாது. உங்களுக்கு எந்த எப்போ வந்து இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை வருதோ, சீக்கிரமாக அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் உடனடியாக இந்த மெத்தடை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதை எப்படி செய்யணும், இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு வந்துட்டு பார்த்தலாம். முதல்ல இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாள். மேலும் சந்திர பகவான் வழிபாட்டுக்கும் உகந்த நாளாக கருதப்படுது. இத்தகைய இந்த திங்கட்கிழமை நாளில் மன வலிமை பெறுவதற்கும் பணம் சேருவதற்கும் குடும்ப ஒற்றுமைக்காகவும் நம்ம இதை பயன்படுத்தும் போது இன்னும் நல்ல ஃபாஸ்டான ரிசல்ட்டே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இன்னைக்கு இந்த மெத்தடை பயன்படுத்துறதுல உங்களுக்கு கூடுதல் சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்ட்டு ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேதி வந்து ஐந்து, அடுத்து தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா இருபது.
அதாவது டூ ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு கிடைக்குது. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது. இந்த நம்பரை பயன்படுத்தி நிறைய சகோதரிகளுக்கு உடனடி பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு நாம இந்த ஃபைவ் டூ ஜீரோவையும் பயன்படுத்த போகிறோம். அதே போல் இன்னைக்கு தேதி வந்து ஃபைவு, அடுத்து மந்த் பார்த்தீங்கன்னா எயிட், அடுத்து தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி. இப்போ டூ ப்ளஸ் ஜீரோன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு டூ அப்படின்னு வந்து கிடைக்குது. இப்போ இதை நீங்கள் ஒரு ட்ரையாங்கிளாக கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டூ எயிட் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த five two eight hertz frequency பற்றி நம்ம சேனலில் நிறைய வந்து சொல்லியாச்சு. இது வந்து உடனடியாகவே நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். அதனால் ரெண்டு ஏஞ்சல் நம்பரையுமே இன்றைக்கி நம்ம பயன்படுத்த போகிறோம். எந்த நேரத்தில் இதை பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எந்த ஒரு நேரம் காலமுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. வீடியோ பார்த்த உடனேயுமே தாராளமாக உங்களுடைய கையில் வந்துட்டு இதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இது எழுதுவதற்கு நமக்கு சிவப்பு கலர்லேயோ அல்லது பச்சை கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. இந்த ரெண்டில் கலரில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு ஒரு அமைதியான இடத்துல வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க. மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத எந்த குழப்பங்களையும் கவலைகளையும் இந்த நேரத்தில் போட்டு குழப்பிக்காதீங்க. அடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக ஒரு வெது வெதுப்பான சூடு வந்து பரவும். இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படிங்கும்போதோ இல்லை இப்போ ஆஃபீஸ்லேயே வந்துட்டு ஏதாவது ஒரு பர்ஃப்யூம் மாதிரி கிடைக்கும், ஒரு பவுடர் மாதிரி கிடைக்கும், ஏதாவது ஒரு வாசனை திரவியம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னாவோ உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு அதை நீங்கள் லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது இடது உள்ளங்கையில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியை பார்த்தீங்கன்னா சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல தான் நாம் ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பரையும் ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸ் அப்படிங்கிற நம்பரையும் வந்துட்டு எழுத போகிறோம். இதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான ஸ்விட்ச் வேர்டையும் வந்து எழுதிக்கோங்க. இந்த ஸ்விட்ச் வேர்டை தான் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, பண தேவையாகட்டும் மற்ற தேவைகளாகட்டும் எதுக்கெல்லாம் வந்து உடனடி சொல்யூஷன் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் பயன்படுத்துங்கன்னு சொன்னேன் இல்லையா, அப்படி பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு தான் இது. இது நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையிலேயே வந்துட்டு எழுதிக்கிறது நல்லது. இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நானும் வந்து சொல்லி காட்டுறேன். இதில் எப்படி எழுதியிருக்கிறனோ அதே மாதிரி வந்து எழுதுங்க. எங்கெங்கே ஸ்பேஸ் விட்டுருக்கிறனோ, எங்கெங்கே சின்னதாக கோடு போட்டிருக்கிறனோ அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் வந்து பார்த்து அப்படியே வந்துட்டு காப்பி பண்ணி எழுதுங்க. சரி, அது என்ன வேர்டு அப்படின்னு வந்து பார்த்தரலாம். டுகெதர், எல்லாமே கேபிட்டல் லெட்டர் தாங்க. ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க. வுல்ஃப், ஒரு சின்ன கோடு போட்டுக்கோங்க. சடன்லி ஒரு சின்ன கோடு. பிரிங் ஒரு சின்ன கோடு. MAGIC Together wolf suddenly bring magic. Together wolf suddenly bring magic. Together wolf suddenly bring magic. இதுதாங்க அந்த பவர்ஃபுல்லான வேர்டு. இதை நீங்கள் எந்த நாள்லையும் எந்த நேரத்துலையும் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். ஒரு MAGIC போட்ட மாதிரி டக்கு டக்குன்னு நீங்கள் கேட்டது வந்து நடக்கும். அதுக்காக தான் இதை வந்து சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து சுவிட்சை போட்டால் உடனே ஏதாவது ஒரு ரியாக்ஷன் கிடைக்குது இல்லையா? ஒன்றா ஆஃப் ஆகுது, இல்லைன்னா ஆன் ஆகுது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றம் வந்து நடக்குது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தும் போது இன்ஸ்டண்ட்டாக வந்து நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். அதுவும் நான் சொன்ன அந்த five two zero five twenty eight ஹெட்ஸுங்கிறது நீங்கள் எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இருந்தாலும் இன்றைக்கி நமக்கு தேதியோடவும் மாதத்தோடவும் ரொம்பவுமே பொருந்தி போகிறதுனால இன்றைக்கி நீங்கள் கேட்கும்போது எந்த தடையும் இல்லாமல் சீக்கிரமாகவே உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறும். இப்போ இது நீங்கள் உள்ளங்கையில் எழுதி முடிச்சதையும் எந்த இன்டென்ஷன் வந்து சீக்கிரமாக நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த நாள் முழுவதுமே எவ்வளவு முறை இந்த ஏஞ்சல் நம்பர்ஸையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் உங்களால் பார்க்க முடியுமோ சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். கையில் எழுதுனதோட ஏதாவது ஒரு பேப்பர்லேயும் நீங்கள் இதை எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அடிக்கடி வந்து பார்ப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். இதுக்கு வந்து அன்ரூல்டு ஷீட்டெல்லாம் தேவைப்படாது. ரூல்டு ஷீட்லேயே கூட இந்த நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் எழுதி வச்சுட்டு பர்ஸில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்துட்டு பாருங்கள். இப்போ கையில் எழுதுனவங்க இது வந்து நடுவில் அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை கூட நீங்கள் எழுதிக்கோங்க. இல்லை எங்களால் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா அடிக்கடி மனசுக்குள்ளறையாவது இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பர்ஸையும் இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டையும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த பிரபஞ்ச சக்தியை நம்பி ஒரு விஷயத்தை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபாஸ்டான பாசிட்டிவான ரிசல்ட் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.